வணக்கம். டெல்லி செங்கோட்டை ரயில் நிலையம் 1வது கேட் அருகில் சிக்னலில் வந்து வெடிகுண்டு வெடித்ததில் 10 பேர் அந்த சம்பவ இடத்திலேயே இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 24 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் பலருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வந்து செய்திகள் வெளியாகி நாடு முழுக்க அதிர்வலைகளை உருவாக்கி. காரணம், எப்போதுமே டெல்லியில் ஒரு சம்பவம் நடந்தால் அதுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம். காரணம், டெல்லி என்பது நம்முடைய நாட்டின் தலைநகரம், மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள் பிரமுகர்கள் வாழக்கூடிய பகுதி என்பதாலும் அதுக்கு எப்போதுமே அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் உண்டு. அந்த குண்டு வெடித்த செங்கோட்டை அப்படின்ற ஒரு பகுதி நம்முடைய இந்திய பிரதமர் ஆகஸ்ட் 15 அன்று ஒவ்வொரு ஆண்டும் நாட்டு மக்களுக்கு உரையாற்றக்கூடிய மிக முக்கியமாக உலக அளவில் கேந்திர முக்கியத்துவம் உள்ள ஒரு இடம்தான் டெல்லி. அந்த வகையில் இந்த குண்டு வெடிப்பு வந்து மிக பரவலாக அதிர்வலைகளையும் பல கேள்விகளையும் வந்து எழுப்பியிருக்கு. டெல்லி செங்கோட்டை மெட்ரோவுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த சிக்னல்ல 6:52, அதாவது அந்த டைம் டெல்லி எப்படி இருக்கும்னா பீக் ஹவர், அந்த 6:52க்கு வந்து சிக்னலில் வந்து ஒரு கார் மெதுவாக ஊர்ந்து சென்றதாகவும், அப்படி ஊர்ந்து சென்ற கார் ஒன்று வெடித்து சிதறியதாகவும், அப்படி சிதறிய போது அருகில் சென்ற கிட்டத்தட்ட ஒரு 8 கார் அதே மாதிரி வந்து தீ பரவி அதுவும் பாதிக்கப்பட்டு அப்படிதான் வந்து அந்த கார்களில் இருந்தவங்கெல்லாம் இறந்திருக்காங்க. இந்த தாக்குதல் டெல்லியில் நடந்ததால் இந்தியாவில் மட்டுமல்லாது உலகம் முழுக்க நிச்சயமாக இது மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கும். இந்த குண்டு வெடிப்பு பற்றி முக்கியமாக சில விஷயங்களை நாம பார்க்கணும். பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் டெல்லிக்குள் நடைபெறக்கூடிய முதல் தாக்குதல் இது. டெல்லி வரலாறு நெடுக பல்வேறு தாக்குதல்களுக்குள்ளாகி இருந்தாலும் கூட டெல்லியில பயங்கரவாத தாக்குதல்கள் கூட நடந்திருக்கு. ஆனால் 2014ஆம் ஆண்டு பிரதமராக மோடி அவர்கள் வந்த பிறகு நடைபெறக்கூடிய டெல்லிக்குள் நடைபெறக்கூடிய முதல் தாக்குதல் இது. காஷ்மீரில் பெஹல்காம் தாக்குதல் நடந்தது. அதுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் மீது ஒரு போர் நடவடிக்கையை இந்தியா நடத்துச்சு. இதெல்லாம் ஒரு தாக்குதல் வரலாறாக இருந்தாலும் கூட தலைநகர் டெல்லிக்குள் நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதால் இது முக்கியத்துவம் பெறுகிறது. மேலும் டெல்லியோட ஆட்சி வந்து பாஜக கையில தான் இருக்கு. இந்த டெல்லி போலீஸ் அதிகாரம் என்பது ஒன்றியத்தின் உள்துறை அமைச்சர் amithsha அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு. டெல்லிக்கு காவல்துறை அதிகாரம் கிடையாது. டெல்லியில் இருக்கக்கூடிய காவல்துறை என்பது நேரடியாக ஒன்றியத்தின் உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் நேரடியாக வரும். அதனால டெல்லியில் நடைபெறக்கூடிய இந்த அசம்பாவிதங்களுக்கு வந்து பொறுப்பேற்று பதில் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னு நாம புரிஞ்சிக்கலாம். இன்னொன்னு, கடந்த 2 நாட்களுக்கு முன்னால ஃபரிதாபாத், டெல்லி அருகில் இருக்கக்கூடிய ஃபரிதாபாத்தில் கிட்டத்தட்ட 3000 கிலோ வெடிப்பொருட்கள் தயாரிப்பதற்கான மூலப்பொருள் கண்டறியப்பட்டது. இது தொடர்பாக 2-3 டாக்டர்ஸை வந்து கைது செய்கிறது இருக்கிறதா காஷ்மீர் போலீஸ் வந்து கைது செய்ததா வந்து செய்திகள் வெளியாச்சு. அப்போ அந்த செய்திகள் வெளியாகும் போதே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாவில் பயங்கரவாதிகள் ஒருவேளை தாக்குதல்களை நடத்தலாம் அப்படின்றதோட சிம்டம்ஸ் தான் இந்த வெடிப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது இல்லையா, அதோட சிம்டம்ஸ் வந்து அதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே பரிதாபாத்தில் கண்டுபிடிக்கப்படுது, ஹரியானாவில் கூட கண்டுபிடிக்கப்பட்டதாக ஒரு செய்தி படித்தேன், காஷ்மீர், இப்படி பல இடங்கள்லையும் வந்து வெடிப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்படும் போது உள்துறை அமைச்சகம் அதை இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களையும் உஷார்படுத்தலையா அப்படின்ற ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமாக இருக்குது. அல்லது இந்த தாக்குதல் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு தாக்குதலுக்கான முன்னோட்டம், அதாவது ஒரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த தாக்குதலை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பெரிய தாக்குதல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பெரிய தாக்குதல் நடத்துவதற்காக இந்த வெடிப்பொருட்கள் எடுத்து செல்லப்படும் போது வெடித்து விட்டதாக இருக்கலாம். அல்லது இந்த மாதிரி தாக்குதல்களை நடத்துகிறவங்களுக்கு ஒரு டெஸ்டினேஷன் இருக்கும். குறிப்பிட்ட ஒரு இடத்தை குறி வச்சு இந்த இடத்துக்கு போய் வந்து தாக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கொண்டு போகும்போது இது வெடிச்சதா, பின்னர் பல இடங்கள்ல இருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் அனுப்பப்பட்டு இது நடைபெறக்கூடிய தாக்குதலின் ஒரு ஆக்சிடெண்டா நடந்த ஒரு விஷயமா அப்படின்றதெல்லாம் பல கேள்வி. அல்லது லோன் ஆஃப் தாக்குதல்னு இன்னைக்கு சொல்றாங்கல்ல, தனிநபர் பயங்கரவாத தாக்குதல்கள் இன்னைக்கு பெரும்பாலான உலகம் முழுக்க நடைபெறக்கூடிய தாக்குதல்கள் அந்த மாதிரி ஒரு ட்ரெயின் அடிப்படையில் தான் நடக்குது. ரொம்ப முக்கியம், நாம் இந்த நேரத்தில் என்ன செய்யணும்? இந்தியா மாதிரியான எளிதில் மத நெருப்பு பற்றக்கூடிய ஒரு நாட்டில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது நாம் வந்து நிதானத்தை கடைபிடிக்கணும். இந்தியர்களாகிய நாம் பல்வேறு மதங்களையும் பல்வேறு நம்பிக்கைகளையும் கொண்ட நாம் இணைந்து தான் இது போன்ற தாக்குதல்களை வந்து எதிர்கொள்ளணும். இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் யார் அப்படின்னு நமக்கு தெரியாது. விசாரணை நடக்கும்போது தான் இந்த தாக்குதல்களுக்கு பின்னணியில் யார் இருந்தார்கள் அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஆனால் இந்த தாக்குதல்களை பயன்படுத்தி அரசியல் நோக்கங்களுக்காக ஏராளமான வதந்திகள் பரப்பப்படும். அது நடக்கும். இப்போ நாளைக்கு வந்து இந்த வீடியோவை நான் இப்போ போஸ்ட் பண்ணிடுவேன். நாளைக்கு வந்து பீகார் தேர்தல், இரண்டாம் கட்ட தேர்தல். அந்த தேர்தலில் இந்த தாக்குதல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது போன்ற தாக்குதல்கள் இந்தி பேசும் மாநிலங்களில் பெரிய அளவுக்கு தாக்கத்தை வந்து உண்டாக்கும். அதை அரசியலுக்கு பயன்படுத்த விரும்புகிறவர்கள் உடனடியாக அதை அரசியலில் அறுவடை பண்ணுவதற்கு தயாராகி விடுவார்கள். அதை வந்து பயன்படுத்த ட்ரை பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப முக்கியம், இது டெல்லியில் நடந்திருக்கு, ஒரு பீக் ஹவரில் நடந்திருக்கு.
யார் பண்ணாங்க, என்ன நோக்கத்துக்காக பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே யூகம்தான். நானும் அந்த யூகத்தை தான் பேசுகிறேன். ஆனால் நாம் இதில் இப்படி நடந்துக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது போன்ற நேரங்களில் வதந்திகளை ஏராளமாக பரப்புவார்கள், கற்பனை கதைகளை ஏராளமாக எழுதி தங்களுக்கு பிடிக்காத பிறர் மீது வந்து பரப்பி விடுவார்கள். அது போன்ற செயல்களில் நாம் வந்து ஈடுபடக்கூடாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற இருப்பதால் காவல்துறையும் உளவுத்துறையும் மிக மிக தீவிரமாக பணியாற்ற வேண்டிய ஒரு தேவை உருவாகியிருக்கு. சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் உள்ளிட்ட வெவ்வேறு தளங்களில் என்ன விதமான கருத்துக்கள் பரிமாறப்படுகிறது அப்படின்றத கண்காணிக்கணும். பொதுமக்கள் கூடக்கூடிய சந்தைகள், வணிகத்தலங்கள், பேருந்துகள் உள்ளிட்ட வெவ்வேறு இடங்களை வந்து தீவிரமாக கண்காணித்து தமிழ்நாட்டில் வந்து பாதுகாப்பு வந்து மிக தீவிரமாக வந்து பலப்படுத்தப்பட வேண்டிய தேவை இருக்குது. ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு நேரத்தில் எல்லாரும் பொறுப்புணர்வோடு நடந்துக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் நினைக்கிறேன். வணக்கம்.